அதாவது காதலிக்கிறவங்களும் வந்து விபச்சாரத்துல ஈடுபட்டு அப்புறம் கல்யாணத்துல வந்து முடிகிறாங்க. அதை பத்தி எனக்கு தெரியும். அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களும் விபச்சாரத்துல ஈடுபடுறாங்க, கல்யாணம் ஆகாதவங்களும் விபச்சாரத்துல ஈடுபடுறாங்க. இதுல ரசூல்லா அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, அதை பத்தி எனக்கு விளக்கம் வேணும். அதை பத்தி நாங்க வந்து இப்ப தெருவுலையோ இல்லை எங்க ஏரியாலையோ அதை நாங்க பார்த்தோம்னாக்க ஆதாரபூர்வமா அதுக்கு நாங்க என்ன செய்யலாம்? அதுல வந்து இப்ப பொறுப்புல இருக்கிறவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு அவங்களோட சகோதரா இருக்கிறதுனாலயோ இல்லாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்கிறதுனாலயோ நாங்க வந்து அதை தடுத்தாலோ அதை வந்து தடுக்கிறாங்க, எங்களை தடுக்கிறாங்க. அதுக்கு நாங்க என்ன செய்யலாம்?
இந்த விபச்சார குற்றச்சாட்டுகள்ல பலரும் ஈடுபடுறாங்க. சில பேரு காதலுங்கிற பேர்ல கல்யாணத்துக்கு முந்தியே அது மாதிரி தப்பு தண்டாக்கள்ல ஈடுபட்டுறாங்க. சில பேர் திருமணத்துக்கு பிறகும் கூட தகாத உறவுகளை வச்சுக்கிறாங்க. இது மாதிரி நமக்கு தெரிஞ்சு நமக்கு அக்கம் பக்கத்துல குற்றங்கள் நடக்கும்போது எப்படி நடந்து கொள்வது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எப்படி அணுகுனாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகிய விதம் என்பது, திருமணத்திற்கு முன்பாக திருமணம் செய்யாத ஒருத்தர் இந்த மாதிரி குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டால் அவருக்கு வந்து நூறு கசையடி கொடுப்பாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அஸ்ஸானியத்து பஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மிஅத ஜல்தா. விபச்சாரம் செய்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு நூறு சவுக்கடிகள் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிச்சிருக்கிறான். குர்ஆன்லயே சொல்லப்பட்டிருக்கிறது. இது திருமணம் செய்வதற்கு முன்னாடி உள்ள ஆட்களுக்கு. திருமணத்துக்கு பிறகு ஒருத்தன் செஞ்சாங்கன்னா அவன் பெரிய குற்றவாளி. திருமணத்துக்கு முன்னாடி கூட ஓரளவுக்கு மன்னிக்கலாம், ஏன்னா அவனுடைய உணர்ச்சிக்கு சரியான வடிகாடு கிடைக்கல, ஏதோ உணர்ச்சி வேகத்துல செஞ்சுட்டான்னு அடிச்சுட்டு விட்டுறலாம். ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஒருத்தன் அந்த தப்ப பண்றாங்கன்னா அவனுடைய உணர்ச்சிகளுக்கு வந்து வடிகால் ஏற்படுத்துற ஒரு முறையான ஹலாலான ஒரு உறவு இருந்தும் கூட அந்த உறவை விட்டு விட்டு அடுத்த உறவை தேடுறான்னா அவன் இந்த உலகத்திலே வாழ்றதுக்கு தகுதி இல்லாதவன் சொல்லிவிட்டு மரண தண்டனை தான் அவனுக்கு கொடுப்பான். ஆளை காலம் பண்ணிடு. திருமணத்துக்கு பிறகு யாராவது விபச்சார குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டா, அவங்க விபச்சாரத்தில் ஈடுபட்டது நிரூபிக்கப்பட்டா அவங்கள கல்லால எரிஞ்சு கொன்னு போடுவாங்க. இதுதான் மரண தண்டனை தான் நபிநாயகத்தினுடைய இஸ்லாமிய சட்டத்தினுடைய ரூல். இன்னைக்கும் கூட அரபு நாடுகள்ல அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படும் பொழுது அது மாதிரி தண்டனையை நிறைவேற்றத்தான் செய்யறாங்க. அந்த தண்டனையை நாம இங்க நிறைவேற்ற முடியுமானா இங்க நிறைவேற்ற முடியாது. நம்ம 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 அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டு கல்யாணம் கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணிவிட்டான், ஊர்ல பள்ளியாசல கூட்டி நிப்பாட்டி வச்சு சவுக்கால் அடிக்கிறேன், அந்த வேலையை நாம பார்க்க முடியாது. ஏன்னா தண்டனை கொடுப்பது குற்றவியல் குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கிறதுங்கிறது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. தனி நபர்களோ தனித்தனி குழுக்களோ அல்லது தனி அமைப்புகளோ இயக்கங்களோ இந்த வேலையை செய்யக்கூடாது. இப்படி ஆளாளுக்கு தப்ப கண்டிக்கிறதுக்காண்டி ஆயுதத்தை கையில தூக்குனா, தண்டனை கொடுக்க போறேன்னு களத்துல இறங்குனா தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரங்கிற லெவல்ல நாடு கெட்டு குட்டிச்சவரா போயிடும், நாட்டுல அமைதி இருக்காது. நம்ம நாட்டுடைய சட்டத்துல எப்படி இதை அணுக வேண்டும்னு வச்சிருக்கிறாங்களோ அப்படித்தான் நாம அணுகணும். சட்டப்படி அணுகிறதா இருந்தா எப்படி அணுகிறது? ஒண்ணும் பண்ண முடியாது. சட்டப்படி அணுகுனா விபச்சார குற்றச்சாட்டின் கீழே நீங்க யாரை கைது பண்ணாலும் நம்ம நாட்டு சட்டப்படி ஒண்ணும் பண்ண முடியாது. பண்ணுனியா வெரி குட், சபாஸ், கையை கூட போய்கிட்டே இருக்கணும். போலீஸ்ல போய் நிப்பாட்டினீங்க, பண்ணியா போயிட்டு வா, சந்தோஷமா போயிட்டு வா. என்ன கேப்பான்? இந்த ஆளு உன்னை வலுக்கட்டாயமா பண்ணாரா, இந்த பொம்பளை உன்னை வலுக்கட்டாயமா கூப்பிட்டாளா, ரோட்ல இருந்து வாவான்னு சொல்லி அழைச்சாளா, அப்பதான் கேஸ் போட்டு உள்ளத்துக்கு வைப்பான். இல்ல நானா தான் விரும்பி போனேன், நானா தான் விரும்பி போனேன், அவங்களா விரும்பி செஞ்சிருக்காங்கயா, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு. நம்ம நாட்டு சட்டம் அப்படி கூறுகட்ட சட்டத்தை வச்சிருக்கிறாங்க, சட்டப்படி ஒண்ணும் பண்ண முடியாது. அதே நேரத்துல சமூக அக்கறை உள்ளவங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. சமுதாயத்துல ஒரு தப்பு நடக்கும் போது அக்கம் பக்கத்துல இது மாதிரி பக்கத்துல ஒருத்தன் வந்து இது மாதிரி ஒரு விபச்சார வீடு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறான், பக்கத்துல குடும்பம் நடத்த முடியுமா? ஆம்பளைங்க ஒழுங்கா ஒழுக்கமா வாழ முடியுமா? அப்ப அதை பார்த்துட்டு சமுதாய அக்கறை உள்ளவங்க வாய் பத்தி சும்மாவும் இருக்க முடியாது. ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க தீமையை கண்டா கையால தடுங்க, இல்லாட்டி நாவால தடுங்க, இல்லாட்டி வெறுத்து ஒதுக்குங்க. தடுக்கிற கடமை நமக்கு இருக்கிறது. அதனால என்ன பண்ணணும்னா, தீமை நடக்கிறது என்று திட்டவட்டமாக தெரிய வந்தால் அதான் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பெரியவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து கையும் களவுமா புடிச்சு நிப்பாட்டி சத்தம் போட்டு இனிமே இந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு கடுமையா வார்ன் பண்ணி அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்திட வேண்டியதான். அந்த இடத்துல அது மாதிரி நிகழ்ச்சி நடக்காம அந்த ஆட்களை எல்லாம் ஆளை காலி பண்ணி ஏரியா மாத்தி விட்டுரு, இங்க இருக்கக்கூடாது என்று சொல்லி சம்பந்தப்பட்ட ஊர்ல இருக்கிற மக்களை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இந்த வேலையை பார்க்கணும். இல்ல அப்படின்னா அதுக்கு சான்ஸ் இல்ல, எல்லா பேரும் உடந்தையா இருக்கிறான், எவனும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னா நம்ம நம்முடைய சக்திக்கு தகுந்த மாதிரி போய் சொல்ல வேண்டியதான். ஏன் வேலை அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, வச்சுக்கிட்டு இருக்கிற, அது நல்லது இல்ல, நீ இது மாதிரி இந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிற, உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்துருவேன், உங்க அப்பாட்ட போட்டு கொடுத்துருவேன், என்ன தேவை ஒண்ணு போட்டு விட்டு அந்த தப்பை தடுக்க முடியுமா அப்படி ட்ரை பண்ண வேண்டியதான். அப்படி முடியலையா அது வேற வழி இல்ல, நமக்கு சக்தி இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒதுங்கிக்க வேண்டியதான். ஆனா இந்த தீமைகளுக்கு வந்து இன்னொரு அரசாங்கம் அங்கீகரிக்காத ஒரு ரூட்டும் இருக்கிறது. சில நேரத்தில் அந்த ரூட்டையும் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கும். அரசாங்கத்துடைய கவனத்துக்கு போனா நம்ம குற்றவாளியா போயிரும், தீமையை தடுத்தாலும் குற்றவாளியா போயிருவோம். தீமையை செஞ்சவன் காலை தூக்கி விட்டுட்டு போய்கிட்டு இருப்பான். விபச்சாரம் பண்ணினவன் அவன் போலீஸ்ல கேஸ்ல மாட்டாம போவான். தடுக்க போற ஆட்கள் நம்ம மாட்டிக்குவோம். அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு போகாம அந்த வேலையை செஞ்சோம்னு வச்சுக்குவோம், அது தீமையை தடுக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கும். புடிச்சு ரெண்டு தட்டை தட்டி பெரிய அளவுல ஒரு ஒரு பாரதூரமா கொண்டு பிரச்சனையை உருவாக்காம நாலு பேர் உள்ள போய் ரெண்டு தட்டு தட்டி பெரிய அளவுல வந்துடக்கூடாது. ஏன்னா அரசு ரீதியா பெரிய பிரச்சனையா போயிரும். சம்பந்தப்பட்ட கேஸ் கொடுத்தான்னு வச்சுக்குவோம், உங்களுக்கு உள்ள வச்சிருவான், நீ எப்படிடா போய் தண்டிச்சா வச்சேன்னு சொல்லிவிட்டு. ஆனா சமூக அக்கறையை கவனத்துல கொண்டு வெளியே தெரியாம ரெண்டு தட்டை தட்டி ரெண்டு சத்தத்தை போட்டு இனிமே இது மாதிரி நடக்க கூடாது என்ற கோணத்திலே அனுப்பி வைத்து விட்டால் அது இன்றைக்கு நம்முடைய கால சூழ்நிலையில் நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல நம்முடைய சமூக நம்முடைய நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அமைந்திருக்கும். இதை தாண்டி ஒரு முஸ்லீம் ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நீங்க அதே நேரத்துல இன்னும் நீங்க கவனிக்கணும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா இதுக்காக வேண்டியே தேடி திரியிறாங்க. எங்கடா யாரா போய்கிட்டே இருக்கிறான், நீ யாரு நீ யாரு, ரோட்ல ஒரு ரெண்டு பேரும் போக வழி இருக்காது, உடனே நிப்பாட்டி வேண்டியது, ஆளு ஒரு மாதிரி இருக்க, விசாரிக்கிற பிரச்சனை வேற. ஆனா இதையே தோண்டி துருவுறது இருக்குத, அது தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வலா தஜஸ்ஸசு, குற்றங்களை தோண்டி துருவாதீர்கள், துருவி துருவி ஆராயாதீர்கள். எங்கடா தப்பு நடக்குது அது உன் வேலை இல்லை. தப்பு நடக்கிறது கவனத்துக்கு வருதா, தப்பை பொறுத்த வரைக்கும் அது வந்து வெளிப்படுத்தப்படக்கூடாதுன்னு இஸ்லாம் வந்து சொல்லுது. தப்பு உலகத்தை நடக்கத்தான் செய்யும், தப்பு நடக்காம இருக்காது. நடக்கிற தப்பு வெளியில தெரியாம நடந்தா அது ஒரு விதம், நடக்கவே கூடாதுங்கிறது ஒண்ணு, நடக்க அதை மீறி நடக்குது, என்ன பண்றது? அதை பப்ளிஷ் பண்ணாதீங்க, வெளிப்படுத்தாதீங்க, ரகசியமா அந்த தப்பை மறைச்சிருங்கன்னு சொல்லு. இப்ப நாம அதை பகிரங்கப்படுத்தி தோண்டி துருவி பின்னாடி போய் ஆளை கொண்டு வந்து நிப்பாட்டி அது மாதிரி வேலைகளை ஈடுபட்டு கூடாது. காது காது வச்ச மாதிரி கமுக்கமா அந்த வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வந்து இந்த நாட்டுல செய்ய முடியும்.